அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் இந்த 5 தஸ்பீஹ்களையும் 100 தடவை ஓதுவோம். ஒவ்வொரு தஸ்பீஹும் மிகச் சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்களை நீக்கக்கூடியது. அதே போன்று எல்லா விதமான பிரச்சினைகளுக்குமான தீர்வை தரக்கூடியது. அல்லாஹினுடைய உதவியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த 5 தஸ்பீஹ்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஒவ்வொரு தஸ்பீகளும் மிகச்சிறந்த தஸ்பீகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சிறப்புகளை கொண்டது. அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத் தரக்கூடியது. அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடியது. வறுமை, ஏழ்மை இவை அனைத்தையும் நீக்கக்கூடிய மிகச்சிறந்த தஸ்பீகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் வழங்குவான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான். நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் துஆக்களையும் திக்ருகளையும் ஓதக்கூடிய நேரத்திலே யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். அவ்வாறு நாம் ஓதக்கூடிய திக்ருகளும் துஆக்களுமே அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக இவைகளை ஓதி வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஏதோ ஒரு நாள் நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான். அல்லது இந்த திக்ருகளின் மூலமாக அல்லாஹ் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய துஆ எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கூறினார்கள். அந்த மனிதன் துஆ கேட்டவுடனேயோ அல்லது சிறிது காலம் தாழ்த்தியோ அந்த மனிதனுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லது அவருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களிலிருந்து அல்லாஹ் அந்த மனிதனை காப்பாற்றுவான். அதே போன்று கூறினார்கள், நாளை மறுமையுடைய நாளில் அந்த துஆவிற்கான பலனை அந்த மனிதர் அடைந்து கொள்வார் என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 5 தஸ்பீஹுகளும் மிகச்சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கின்றது. முதலாவதாக லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று நாம் 100 தடவை ஓதுவோம். இரண்டாவது அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் என்று நாம் 100 தடவைகள் ஓதுவோம். மூன்றாவது அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ என்ற மிகச்சிறந்த ஒரு வார்த்தை. இதனை நாம் 100 தடவைகள் ஓதுவோம். அதன் பின்னால் சுபஹானல் அலியில் அஅலா சுபஹானஹு, சுபஹானல் அலியில் அஅலா சுபஹானஹு, அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய வார்த்தையை கொண்ட இந்த தஸ்பீஹை நாம் 100 தடவை ஓதுவோம். அதன் பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது 100 தடவை ஸலவாத் கூறுவது, ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற இந்த ஸலவாத்தை 100 தடவை ஓதுவது. இந்த 5 விடயங்களையும் நாம் 100 தடவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும்.